ஹாய் ஃப்ரெண்ட்ஸ், லாஸ்ட் எபிசோடுக்கு நிறைய பேர் பதில் அனுப்பிச்சிருந்தீங்க, சரியான பதில் அனுப்பிச்சிருந்தீங்க. ஆனால் ஃபர்ஸ்ட் மூணு பேர் யார் யாருன்னு பார்க்கலாமா? அக்ஷால், சந்திரகலா அண்ட் சிவசக்திவேல். வாழ்த்துக்கள் ஃப்ரெண்ட்ஸ். ஃப்ரெண்ட்ஸ், உங்கள் பேரும் இதே மாதிரி நம்ம கிராமத்துக்கு அதில் ஒரு எபிசோடில் வரணும்னு நினச்சிங்கன்னா நீங்கள் பண்ண வேண்டியது இந்த எபிசோட ஃபுல்லாக பாருங்க. கடைசியாக கேட்கப்படுற கேள்விக்கு சரியான பதில் அனுப்புங்க. ஃபர்ஸ்ட் மூணு பேர் அடுத்த எபிசோடில் ஒரு கேரக்டரில் வருவீங்க. சரி, நம்ம இப்போ கிராமத்துக்கு அதற்குள்ள போகலாமா? வாங்க போகலாம். அதுக்கு முன்னாடி நம்ம சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணலாம், தயவு செஞ்சு சப்ஸ்கிரைப் பண்ணிக்கோங்க ஃப்ரெண்ட்ஸ்.
ஐயா, அம்மா.
அடடே, வா ராசு, வா லதா, நல்லா இருக்கீங்களா? இருங்க அவரை கூப்பிடுறேன். ஏங்க ஏங்க
வா ராசு, வா வா வா. வணக்கம் ஐயா. உட்கார் ராசு. இல்லையா, இருக்கட்டும் ஐயா. எப்படியோ ராசு, மவளுக்கு கல்யாணம் ஏற்பாடு பண்ணிட்ட, ரொம்ப சந்தோஷமா இருக்கு. என்னய்யா, எல்லாம் உங்க புண்ணியத்தால தான். நீங்க செஞ்ச உதவினாலதான் இதெல்லாம் நடக்குது. எனக்கு வேலை கொடுத்து இத்தனை வருஷம் உங்கள்கிட்ட வேலை பார்த்ததுனால தான் என் பிள்ளைய கரை சேர்க்க முடிஞ்சது. எல்லாம் உங்க புண்ணியம் தான். அதனாலதான் உங்களுக்கு முத பத்திரிக்கை வைக்கலாம்னு வந்தேன்.
ரொம்ப சந்தோஷம். புது பொண்ணு எப்படி இருக்கா? தமிழ் செல்வி நல்லா இருக்காளா? என்னம்மா இவங்க எதுக்கு இங்க வந்திருக்காங்க? ஆ, அந்த தமிழ் செல்விக்கு கல்யாணம்ல, அதான் பத்திரிக்கை வந்திருக்காங்க. மொத பத்திரிக்கை நமக்கு தானா. அப்பாடி, எப்பதான் அந்த கல்யாணம் ஆகி போய் தைவான்னு இருந்துச்சு, கல்யாணம் கூடி வந்துச்சு, ரொம்ப சந்தோஷம். நல்லா இருக்காம்மா தமிழ் செல்வி, நல்லா இருக்கா.
தமிழ் செல்வி இல்லாம என் பொண்டாட்டிக்கு கை உடைஞ்ச மாதிரி ஆயிடுச்சான். எப்ப பார்த்தாலும் தமிழ் செல்வியே சொல்லிட்டு இருக்கா.
ஆமா லதா, உண்மையிலுமே உன் பொண்ணு ரொம்ப தங்கமான பொண்ணு தெரியுமா? எவ்வளவு பொறுப்பான பொண்ணு தெரியுமா? இங்க வேலை செய்யற வரைக்கும் என்னை எந்த வேலையும் பார்க்க விட மாட்டா. அவளே இழுத்து போட்டு எல்லா வேலையும் செய்வா. ஏன் கொடைக்கானல கூட எங்களை அப்படி பாத்துக்கிட்டா. இப்ப அவ இல்லாம கை உடஞ்ச மாதிரியே இருக்கு. ஏம்மா, உங்க அண்ணி விட்டு அவளே மருமகளை ஆக்கிரும் போலயே. என்ன பண்றதுமா, காலகாலத்துல பொட்டை புள்ளைய கட்டி கொடுக்கணும்ல. இன்னொன்னும் பொண்ணு பெத்து வச்சிருக்கேன், அதான் வரன் வந்துச்சு அமைச்சிட்டேன். உண்மைதான் லதா, அதாவது வயசு வந்தா அதாவது கரை சேர்க்கறது நல்லதுதான். ரொம்ப சந்தோஷம். உன் பொண்ணு கெட்டிக்காரி, பொழைச்சுக்குவா, கவலையே படாத.
பண்ணையாரையா, நீங்களும் அம்மாவும் சேர்ந்து பத்திரிக்கையை வாங்கிக்கோங்க. உங்களுக்கு தான் முத பத்திரிக்கை. நீங்க தான் முன்ன நின்று கல்யாணத்தை நடத்தி கொடுக்கணும். கவலையப்படாத ராசு, நாங்க முன்ன நின்று நடத்துறோம். உனக்கு எதுவும் பணம் தேவை இருந்தா சொல்லு, தரேன். ஐயோ, நீங்க கொடுத்த வரைக்கும் போதும் ஐயா. அந்த ஆண்டை புண்ணியத்துல எல்லாம் இருக்கு. நீங்க கல்யாணத்துக்கு வந்து நின்னா மட்டும் போதும் ஐயா. அதுதான் எங்களுக்கு மனசுக்கு சந்தோஷம்.
கண்டிப்பா குடும்பத்தோட வரோம், கவலைப்படாதீங்க. அம்மா, பாண்டி தம்பி கேட்டுதான் சொல்லுங்க. கண்டிப்பா பாண்டியும் கூட்டிட்டு வந்துருங்க. எல்லாரும் கண்டிப்பா வரணும். லட்சுமி அக்கா நீங்களும் சரி, ஜோதியும் வந்துருங்க. கண்டிப்பா வந்துடுறோம் ஆண்டி, நான் வராமையா? அந்த தமிழ்ச்செல்வி கழுத்துல அந்த கூல் சுரேஷ் தாலி கட்டும்போது அவ முகத்தை நான் பார்க்கணும். நான் மாமா பக்கத்துல உட்காந்து சும்மா இருக்கணும், அவளுக்கு வயிறு எரியணும். இது நடந்தே ஆகணும். வா. அப்ப நாங்க புறப்படுறோம்யா, புறப்படுறோமா.
இருந்து காப்பி தண்ணி எதுவும் சாப்பிட்டு போலாம்ல, சாப்பிட்டு போ ராசு. ஐயோ இல்லையா, இன்னொரு நாள் வரையா. நேரமாச்சு, இன்னும் பத்திரிக்கைக்கு போகணும். அடுத்து என் தோஸ்து வீட்டுக்கு தான் போறேன். யாரு, சிவசக்திவேல் வீட்டுக்கு தானே?
ஆமாய்யா, கரெக்டா சொன்னீங்க. அவர் தோஸ்து சிவசக்தி வேல் அண்ணன் வீட்டுக்கு தான் போறோம். அடுத்து அங்கதான் பத்திரிக்கைக்குன்னு முன்னாடியே சொல்லிட்டாரு. மொத பத்திரிக்கை உங்க உங்களுக்கு, ரெண்டாவது பத்திரிக்கை சக்திவேல் அண்ணனுக்கு. அதான் போயிட்டு இருக்கோம்.
சரிம்மா சரிம்மா, போயிட்டு வாங்க போயிட்டு வாங்க.
ஏன் அண்ணே, ஊர்ல இருக்க எல்லாருக்கும் முன்னாடி நின்னு கல்யாணம் எடுத்துறீங்க, சந்தோஷம் தான். நம்ம வீட்லயும் ரெண்டு பிள்ளைங்க இருக்குங்க, கல்யாணம் பண்ணி பாப்போம்னு உங்களுக்கு தோணலையா?
என்ன லட்சுமி இப்படி சொல்லிட்ட? ஊர்ல இருக்க பிள்ளைங்களாம் கல்யாணம் பண்ணி பாப்பேன், நம்ம வீட்டு பிள்ளைய விட்டுருவேனா? இப்பதானே பாண்டி கொஞ்சம் கொஞ்சமா சரியாயிட்டு வரான், அவன் முழுசா குணமாகட்டும், வேற எங்க போக போகுது? நம்ம வீட்டு பொண்ணு நம்ம வீட்டு பையன், ரெண்டு பேத்துக்கு கல்யாணத்தை நடத்துவோம், ஏன் அவசரப்படுற?
அப்படி இல்லனே, ரெண்டு பேத்துக்கு வயசாயிட்டு இருக்குல்ல, சட்டுப்பட்டு கல்யாணம் பண்ணா அதை வந்து வாழ்க்கைய பாத்துக்கோங்களே, அதுக்கு தான் சொல்றேன்.
லட்சுமி பொறுமையா இரு, கண்டிப்பா கல்யாணத்தை நடத்துவோம். கொஞ்ச நாள் போட்டும், பாண்டி கொஞ்சம் சரியாகட்டும், சரியா?
ஆ சரிண்ணே. ஏமா உங்க அண்ணன் என்ன சொன்னாலும் ஊன்னு கொட்டிக்கிட்டே இரு. ஏண்டி ஜோதி, உன் முன்னாடி தானே பேசினேன், அண்ணன் தான் கல்யாணம் பண்ணி வைக்கிறேன்னு சொல்ல, கொஞ்ச நாள் பொறுமையா இரு. அதான் அந்த தமிழ்ச்செல்வி இடையூறா இருந்தா அவளுக்கும் கல்யாணம் ஆகி போறா, அப்புறம் என்ன பிரச்சனை, செத்த நாள் பொறுமையா இரு. ஆமா ஆமா, உங்க அண்ணன் பேச்ச கேட்டுட்டு பொறுமையா இரு பொறுமையான்னு சொல்லிட்டே இரு, அப்புறம் உன்ன மாதிரி நானும் தலை நரைச்சு கிளவி ஆகி போக வேண்டியதா. போமா. ஆமா, இப்ப என்ன நானே கிளவி ஆயிட்டேன், என்ன கிளவின்ட்டு போறா, திமிரு பிடிச்சவன்.
ஏய் சக்திவேலு, சக்திவேலு, டேய் சிவசக்திவேலு.
அடடே வாடா ராசு, வா வா வாமா.
சக்திவேலனே எப்படி இருக்கீங்க?
எனக்கு என்னம்மா, நல்லா இருக்கேன்.
அண்ணி இல்லையா?
அட இல்லம்மா, ஒரு ஜோலியா வெளியே போயிருக்கா. வாங்க உட்காருங்க, என்ன சாப்பிட்றீங்க?
அட சக்திவேலு, அதெல்லாம் ஒண்ணும் வேணாம்டா, பத்திரிக்கை வைக்கலான்னு வந்தேன், தமிழ் கல்யாணம்ல.
அட ஆமால ராசு, சொல்லிட்டு இருந்தீல, பத்திரிக்கைக்கு ஆரம்பிச்சாச்சா?
அட ஏனே, ஃபர்ஸ்ட் பண்ணையார் வீட்டுக்கு, ரெண்டாவது என் ஃப்ரெண்டு சக்திவேல் வீட்டுக்கு தான் வைக்கணும்னு சொல்லிட்டாரு. அங்க பண்ணையார் வீட்டுக்கு வச்சுட்டு நேரா இங்கே தான் வரோம்.
ஆமா சக்திவேலு, உனக்கு தான் ரெண்டாதான் வைக்கணும்னு சொல்லிட்டேன், அதான் பத்திரிக்கைக்கு வந்தோம். வாங்கிக்கடா பத்திரிக்கைய.
ரொம்ப சந்தோஷம்டா.
அண்ணே மறக்காம நீங்களும் அண்ணி கல்யாணத்துக்கு வந்துடணும், மறந்துடாதீங்க.
சரிம்மா சரிம்மா, ரொம்ப சந்தோஷம்டா, பார்க்கவே ரொம்ப சந்தோஷமா இருக்குடா.
ஏய் சக்திவேலு, எதுக்குடா கண்ணை கலங்குற, என்னடாச்சு?
இல்லடா ராசு, நீ உண்மையாலுமே கொடுத்து வச்சவன். ஒவ்வொரு அப்பனும் தான் பிள்ளைங்க அப்பன் சொல்ற பேச்சை கேட்டுச்சுன்னா அம்புட்டு சந்தோஷமா இருக்கும். உன் பொண்ணு நீ உன் சொல்ல கேட்டு கல்யாணத்துக்கு ஒத்துக்குச்சு பாரு, ரொம்ப சந்தோஷம்.
ஆமாண்ணே, என் மகன் அப்பன் செல்லம் தான், அவங்க அப்பா என்ன சொன்னாலும் கேட்டுருவா.
அதாம்மா நானும் ஒன்று பெத்து வளர்த்தேன், அது என் பேச்சை கேட்காம போயிருச்சு.
ஏய் சக்திவேலு, எதுக்கு பழசெல்லாம் நினைச்சிட்டு இருக்க, எல்லாத்தையும் விடு.
இருந்தாலும் பெத்த மனசு கேட்க மாட்டுதேடா, என்ன செய்ய? சரி சரி, கல்யாண ஏற்பாடுலாம் நல்லபடியா நடக்குதா?
அதெல்லாம் நல்லபடியா நடக்குது சக்திவேலு. கல்யாண வேலை இன்னும் பத்து நாள்ல கல்யாணம். நீ ரெண்டு நாளைக்கு முன்னாடியே வந்துடணும், வீட்டுக்குள்ளே இருக்காத, சரியா? ரெண்டு நாளைக்கு முன்னாடியே கல்யாணத்துக்கு வந்துரு குடும்பத்தோட.
டே ராசி, இதெல்லாம் சொல்லணுமாடா? நீ பக்கத்து தெருவுல இருக்க, நான் வராம எப்படி? கண்டிப்பா வந்துடுறேன்டா, ரொம்ப சந்தோஷம். ஏதாவது சாப்பிட்டு போடா, மோர் எடுத்துட்டு வரட்டா?
அட வேணானே, நீங்க வேற. பத்திரிக்கைக்கு போனாவே அதை சாப்பிடுங்க இதை சாப்பிடுங்கன்னு வயித்தை ஃபுல்லா நிரப்பி விட்டுறாங்க. நம்ம ஊர்ல இதான் வழக்கம். பத்திரிக்கைக்கு போனா டீ காப்பின்னு வயிறு நிறைய நிறைஞ்சிருது. வேணானே வேணானே, இன்னும் நிறைய வேலை இருக்கு, நாங்க இன்னொரு நாள் வரோம்.
ஆமாண்டா சக்திவேலு, இன்னொரு நாள் வரோம்.
சரிடா, ரொம்ப சந்தோஷம், போயிட்டு வாங்க.
ஏ அக்ஷல், இன்னைக்கு ஸ்கூல் ரொம்ப போர் அடிச்சதுடி.
அட ஆமாண்டி, அது தமிழ் பீரியடு. ஐயோ எனக்கு தூக்கமா வந்துருச்சுடி.
ஆமா அக்ஷல், செம காமெடி. கிளாஸ்ல பாதி பேர் தூங்குறாங்கடி. ஐயோ செம சிரிப்பு.
ஏண்டி சாப்பாட்டுக்கு அப்புறம் தமிழ் பீரியட் வச்சா தூங்காம என்னடி பண்ணுவாங்க?
ஆமா அக்சல், அது இல்லாம எங்க அம்மா இன்னைக்குன்னு பார்த்து பொங்கலை கட்டி கொடுத்துருக்காங்க.
என்னது பொங்கல் சாப்பிட்டியா? ஏற்கனவே தூக்கம் வரும், இதுல பொங்கல் சாப்பிட்டியாடி நீ? அப்ப கண்டிப்பா மயக்கம் தான்.
ஏய் அக்சல், அங்க பாருடி, அங்க நிக்கிறது இசை தானே?
ஆமாண்டி, அவ ஏன்டி இங்க நிக்கிறா? ஆமா, அவ சைக்கிளை காணோம்.
தெரியலடி அக்ஷால், என்னாச்சுன்னு தெரியலையே.
பார்க்கவே பாவமா இருக்கேடி.
அக்ஷால், அதுக்கு நீ ஹெல்ப் பண்ண போறியா? இன்னைக்கு தானே அவளுக்கும் நமக்கும் சண்டையாச்சு, இனிமே பேச மாட்டேன்னு சொல்லிட்டு போனால, நமக்கு எதுக்கு வம்பு, நம்ம பாட்டுக்கு போவோம் வா.
ஏய் நில்டி நில்டி.
என்ன அக்ஷால்?
ஏய் ஏய் பாவண்டி, அவள்கிட்ட என்ன ஆச்சுன்னு கேட்டு போவோண்டி.
இன்னைக்கு தான் அம்புட்டு சண்டை போட்டாவ, அவகிட்ட நீ பேச போறியா? நீ கேளு, எனக்கெல்லாம் தெரியாது.
ஏய் இசை, ஏன் இங்க நிக்கிற? என்ன இவங்க தான் சண்டை போட்டாங்க பேசுறாங்க. சரி பேசுவோம். இல்ல அக்ஷால், என் சைக்கிள் ரிப்பேர், அதனால நான் சைக்கிள் கொண்டு வரல, நடந்து போயிட்டு இருக்கேன். நடந்து போயிட்டு இருக்கியா? எவ்வளவு தூரம் நடந்து போவ? ஏன் சைக்கிளுக்கு என்னாச்சு? அப்ப காலையில எப்படி வந்த? காலையில எங்க ஐயன் கொண்டு வந்து விட்டாரு, இப்ப நான் நடந்து போயிட்டு இருக்கேன். கால் வலிக்குது, அதான் மெதுவா நடந்து போயிட்டு இருக்கேன் அக்ஷால். சரி என் சைக்கிள்ல ஏறு.
ஏய் அக்ஷால், உனக்கு என்ன பைத்தியமாடி?
ஏன்டி அப்படி சொல்ற?
காலையில அவ எவ்வளவு சண்டை போட்டா நம்ம கூட, இனிமே எங்க மூஞ்சிலே முழிக்காத அப்படிலாம் சொன்னால, இப்ப எதுக்கு அவளை உன் சைக்கிள்ல ஏத்துற?
ஏய் என்னதான் இருந்தாலும் அவ நம்ம ஃப்ரெண்டுடி, பாவுண்டி, ஒத்தையில நிக்கிறா தனியா, கால் வேலை வலிக்குதுங்கிறா. அதான்டி நம்ம ஃப்ரீயா தானே போறோம், ஏத்திட்டு போவோம்.
நீ இப்படி இறக்கம் பார்த்து பார்த்து என்னமோ பண்ண அக்ஷால், எனக்கு தெரியாது.
இசை நீ வா. இல்ல அக்ஷால் நீ போ, நான் நடந்தே போய்க்கிறேன். நான் சொன்னா கேப்பியே கேட்க மாட்டியா? வா. இல்ல அது வந்து அது வந்து காலையில நான் உன்கிட்ட சண்டை போட்டது உண்மைதான், அது வேற சரியா? இப்ப நீ என் ஃப்ரெண்டு, நீ தனியா போறத பார்த்தா எனக்கு மனசு கஷ்டமா இருக்கு. என் சைக்கிள் கேரியர் ஃப்ரீயா தானே இருக்கு, வந்து உட்கார் வா. ம் சரி அக்ஷால், போலாமா இசை? ம் போலாம். அக்ஷால் உன்கிட்ட ஒண்ணு கேட்கவா? என்ன சொல்லு? எப்படி நீ மட்டும் இப்படி இருக்க? காலையில தான் நான் உன்னை அவ்வளவு திட்டினேன், நீயும் கோச்சிக்கிட்டு இருந்த, இப்ப எனக்கு ஹெல்ப் பண்றியே, எப்படி அக்ஷால்? காலையில நம்ம ரெண்டு பேரும் சண்டை போட்டது உண்மைதான், கோவம் இருந்துச்சு உன் மேல, இப்பயும் உன் மேல கோவம் இருக்கு. இருந்தாலும் நீ கஷ்டப்படுறத பார்த்தா எனக்கு மனசு கஷ்டமா இருந்துச்சு. அதனாலதான் நான் யார் கஷ்டப்பட்டாலுமே ஹெல்ப் பண்ணுவேன். அது நீ என் ஃப்ரெண்டு, உனக்கு ஹெல்ப் பண்ணாம விடுவேனா?
அப்ப உனக்கு யார் மேலாவது கோவம் இருந்தாலும் அவங்க கஷ்டப்பட்டு நீ ஹெல்ப் பண்ணுவியா? ஆமா இசை, யாராவது கஷ்டப்பட்டா அவங்களுக்கு ஹெல்ப் பண்ணணும். அவங்க மேல கோவப்படுறதா இருந்தா அப்புறம் பட்டுக்கலாம். முதல்ல அவங்களுக்கு உதவி செஞ்சுட்டு அப்புறம் தான் மத்ததெல்லாம். உண்மையிலுமே நீ ரொம்ப நல்ல பொண்ணு அக்ஷால், உன்னை எனக்கு ரொம்ப பிடிக்கும். இன்னைக்கு தெரியாம கோவப்பட்ட, சாரி. பரவாயில்ல இசை, ஃப்ரெண்ட்ஸுக்குள்ள சண்டை வருது சகஜம் தானே, இதுக்கு எதுக்கு சாரி?
எப்படியோ ரெண்டு பேரும் திரும்ப சேர்ந்துட்டாளுங்களா, இதே பொழப்பு இவர்களுக்கு.
இருந்தாலும் சண்டை போடாம இருக்க மாட்டேன், அப்பப்ப சண்டை போட்டு சேர்ந்துக்கலாம், சரியா? சரி அக்ஷால். சந்திரகலா, சந்திரகலா.
யார் மதனி இது?
நேத்து வீடு பார்க்கணும்னு சொன்னீலடி, இவ தான் ஓனர். அவ இவளோட தங்கச்சி தான், இவகிட்ட தான் சாவி இருக்கு, அதான் வாங்கிட்டு போ சொன்னான். சந்திரகலா, அட வாங்க லதாக்கா. எப்படி இருக்க சந்திரகலா? நான் நல்லா இருக்கேன்க்கா. ஆமா சொன்னாங்க வீடு பார்க்க வரீங்கன்னு, யாருக்கு? என் தம்பி, தம்பி பொண்டாட்டி, என் மருமகனுக்கு தான் வீடு சந்திரகலா. அதான் பார்க்கலான்னு என் மவளையும் கட்டி கொடுக்க போறேன்ல, எல்லாம் ஒண்ணா இங்க வர போறாங்க. அப்படியா லதாக்கா, ரொம்ப சந்தோஷம் சந்தோஷம். சாவி தரேன் பாருங்க. அப்புறம் நேற்று அட்வான்ஸ் வாடகையெல்லாம் சொன்னாங்க, சரிதானே?
ஆமா ஆமா, அட்வான்ஸ் நாற்பதாயிரம், வாடகை மூவாயிரத்தி ஐநூறுவான்னு சொன்னாங்க. சரிதான் சரிதான்.
ஆமாக்கா, அட்வான்ஸ் நாற்பதாயிரம், வாடகை மூவாயிரத்தி ஐநூறுரூவா, இரநூறுவா எக்ஸ்ட்ரா தரணும்.
என்னது இரநூறுவா எக்ஸ்ட்ராவா? அது எதுக்கு?
என்ன சந்திரகலா, மூவாயிரத்தி ஐநூறுரூவா தான் வாடகைன்னு சொன்னாங்க. அக்கா தண்ணிக்கு இரநூறுவா தரணும்க்கா, நல்ல தண்ணி வருதுல்ல வீட்டில்.
அடியாத்தி, தண்ணிக்கு இரநூறுவாவா?
ஆமா, அப்படி தண்ணி வேணாம்னா சொல்லுங்க, இரநூறுவா நீங்க கொடுக்க வேணாம், ஆத்துல போய் மோண்டுக்கோங்க.
வேணாம் வேணாம் வேணாம், என் மகன் தான் கை நிறைய சம்பாதிக்கிறாள், இரநூறுவா தானே. என்னடா கூல் சுரேஷ்?
என்னமோ அம்மா அப்படி பீலாவா விட்டுக்கிட்டு இருக்கு, எங்க போய் முடிய போதோ. ஆமாம்மா ஆமாம்மா, இரநூறுவா தானே, கொடுத்துடலாம் கொடுத்துடலாம்.
சரி சந்திரகலா, சாவி எடுத்து கொடு, நாங்க போய் வீட்டை பாக்குறோம். சரிக்கா, இந்தாங்க சாவி, அட்வான்ஸு.
கூல் சுரேஷ் அட்வான்ஸ் எடுத்து குடுறா. மருமகளே நீ கிட்ட வா, சேர்ந்து நின்று கொடுங்க. நீங்க தான் வாழ போறீங்க, வாங்க.
சி, இவன் பக்கத்துல வந்து நிக்கணும் தலையெடுத்து.
என்ன தமிழ் செல்வி இங்க வந்து நிக்கிற?
இப்போ உனக்கு என்ன வேணும்? எதுக்கு என்கிட்ட வந்து பேசிட்டு இருக்க?
என்ன தமிழ் இப்படி கேட்குற மாமனை பார்த்து? நமக்காக வீடு பார்த்துருக்கேன், எப்படி இருக்கு, பிடிச்சிருக்கா? சூப்பரா இருக்குல்ல? உங்க வீட்டோட இந்த வீடு ரொம்ப வசதி.
எங்க வீடு வசதி கம்மி தான், ஆனா அங்க நான் சந்தோஷமா இருந்தேன். ஆனா இங்க வந்து நான் சந்தோஷமா இருக்க மாட்டேன், அது மட்டும் எனக்கு தெரியும். ச்சே.
ஏன் தமிழ் செல்வி இப்படிலாம் பேசுற? ரொம்ப சந்தோஷமா பாத்துக்குவேன் சரியா? இதுதான் நம்ம பெட்ரூம், எப்படி இருக்குதான் நம்ம சந்தோஷமா இருக்க போறோம்.
ஏய் ஒழுங்கா ஓடிரு, திரும்பிட்ட அருவாமனை தூக்க வச்சிடாத, போ இங்க இருந்து முதல்ல. மூஞ்ச பாரு, சந்தோஷமா இருக்க போறானா.
தமிழே, இன்னைக்கு நீ என்ன துரத்தலாம், இன்னும் பத்து நாள் கழிச்சு இந்த ரூமை விட்டு என்ன நீ துரத்தவே முடியாது. ஏன்னா நான் புருஷனாக போறேன், ஞாபகம் வச்சுக்கோ.
என்ன இருந்தாலும் இந்த லூசு சுரேஷ் சொல்றது உண்மைதான். இன்னும் பத்து நாள் அவன் என் கழுத்துல தாலி கட்டிட்டானா என்னால எதுவுமே பண்ண முடியாது.
ஏங்க ஏங்க காஃபி குடிங்க, எந்திரிங்க. ஏங்க எந்திரிங்க, காஃபி குடிங்க.
ச்சே, கனவா? தமிழ்ச்செல்வி வந்த மாதிரியே இருந்துச்சு. ஏன் அடிக்கடி தமிழ்ச்செல்வி நம்ம கனவுல வரா? அவ நம்ம கூடயே இருக்கிற மாதிரி இருக்கே, ஒண்ணுமே புரியல. இத்தனைக்கும் அவ நம்ம வீட்டுல வேலை செய்யற பொண்ணு தான். அவ நினப்பாவே ஏன் இருக்கணும்? அவளுக்கு எனக்கு என்ன தொடர்பு? ஒண்ணுமே இல்லையே. ஆனாலும் ஏதோ நினைச்சுக்கிட்டே இருக்கேன் மனசு, ஒண்ணுமே புரியல. இதை போய் நான் யார்கிட்ட கேட்பேன்? ஒண்ணுமே புரியலையே. என் ஃப்ரெண்டு கிட்ட கேட்டாலும் ஒன்றும் இல்லைங்கிறான். வீட்டில் இருக்கவங்களும் யாரும் எதுவும் இல்லைன்னு சொல்றாங்க. ஏன் தமிழ் செல்வி நினப்பாவே இருக்கும்? ஆ, ஒண்ணுமே புரியல. இதனாலே மண்டெல்லாம் வலிக்குது. தமிழ்ச்செல்வி, தமிழ்ச்செல்வி, அந்த பிள்ளைக்கு கல்யாணம் ஆக போகுது, என்னன்னே புரியலையே. இருந்தாலும் அந்த பிள்ளைய பத்தி விசாரிக்கிறதுலாம் நல்லது இல்லை. அந்த பிள்ளை கல்யாணம் ஆக போகுது, அதனால நம்ம சும்மா இருப்போம். யார்கிட்டயும் இதை பத்தி கேட்க வேணாம். நம்ம யார்கிட்டயாவது தமிழ் செல்வியை பத்தி விசாரிச்சா அப்புறம் தப்பாயிடும். அது அந்த கல்யாணத்துக்கே ஆபத்தா இருக்கும். நம்ம பாட்டுக்கு பேசாம இருப்போம்.
ஹாய் ஃப்ரெண்ட்ஸ், இன்னைக்கான எபிசோட் ஃபுல்லாக பார்த்தீங்களா? எபிசோட் பிடிச்சிருந்துச்சா? அப்போ நான் கேட்குற கேள்விக்கு சரியான பதில் சொல்லுங்க. இன்னைக்கு எபிசோட்ல ரெண்டு சைக்கிளும் எத்தனை முறை நகர்ந்துச்சு? மறுபடியும் கேட்குறேன், ரெண்டு சைக்கிளும் எத்தனை முறை நகர்ந்துச்சு? சரியான பதில் அனுப்புங்க. ஃபர்ஸ்ட் மூணு பேரோட பேர் அடுத்த எபிசோட்ல சீஃப் கெஸ்டாக வரும். எபிசோட நல்லா கவனிச்சு சரியான பதில் அனுப்புங்க ஃப்ரெண்ட்ஸ். அதே மாதிரி உங்களுக்கு இந்த எபிசோட் பிடிச்சிருந்தா உங்களுக்கு பிடிச்ச மூணு ஃப்ரெண்ட்ஸுக்கு நம்ம எபிசோட ஷேர் பண்ணுங்க. மூணு ஃப்ரெண்ட்ஸுக்கும் ஷேர் பண்ணிட்டு ஷேர்டு எனக்கு ஒரு மெசேஜ் அனுப்புங்க ஃப்ரெண்ட்ஸ். ஓகே, நாளைக்கு யார் அந்த மூணு சீஃப் கெஸ்ட்டுன்னு ஆவலாக வெயிட் பண்ணிட்டு இருக்கோம். ஸோ சரியான பதில் அனுப்புங்க. பாய்.